History. You said you were all for me, but I know that for our story. Baby, don't be sorry for me, 'cause I just put history.
Hi friends, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு இன்றைக்கி வந்து குருமாவும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான். இந்த குருமாவில் நீங்கள் கத்திரிக்காய் போட்டு வைக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம், முள்ளங்கி போட்டு வைக்கலாம், முருங்கைக்காய் போட்டு வைக்கலாம். இது மாதிரி எந்த காய்கள் வேணாலும் போட்டு வைக்கலாம். நான் செய்கிறேன், அதை பாருங்கள். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் நான் வறுக்க போகிற உருளைக்கிழங்கு. கட்டாயமாக இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் அந்த மாதிரி வறுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த குருமாக்கு இப்போ கடாய் போட்டாச்சு, ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த குருமா வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். போதும், எண்ணெய் போதும். இது தாளிப்புக்கு சோம்பும் அந்த பாசி பூன்னு சொல்லுவாங்கள்ல, கல்பாசி பூன்னு தான், வேறு எதுவும் கிடையாது. பட்டை கிராம்பு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இந்த பூ ரெண்டு போட்டுக்குவோம். அப்புறம் சோம்புத்தூள். இப்போ சோம்பு செவந்துருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப தேவையில்லை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் போதும். நான் வைக்கிற குழம்புக்கு ஒரு 5 பேருக்கு தகுந்த குழம்புக்கு நான் செய்கிறேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதோட சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து இதுக்கு நல்லா மேஷாக வதங்கணும், அப்போ தான் இந்த குழம்பு நல்லா இருக்கும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த அடுப்பில் வந்து உருளைக்கிழங்கு போட்டுடலாம். இப்போ உருளைக்கிழங்கு கடாய் போட்டுட்டேன். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வெங்காயம் தேவையில்லை, ஒரு தக்காளி இருந்தால் போதும் இந்த வறுவலுக்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் கொஞ்சம்.
இது கொஞ்சம் வதங்கட்டும். உருளைக்கிழங்கு வந்து இவ்வளோ மொத்தம் அரியணும். அது இதில் நான் கூட சின்னதாக அரிகிறேன். எங்கள் பாட்டி வந்து ஒரு உருளைக்கிழங்கு 4 பீஸாக அறிவாங்க. நல்லா மீன் வறுவல் மாதிரி ஒவ்வொரு துண்டு ஆளுக்கு ஒன்று வைப்பாங்க, நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். தோலோட எதுக்கு போடுறோன்னா அந்த தோலை எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுட்டு, இல்லாட்டி தோல் இல்லைன்னா உடஞ்சிரும் உருளைக்கிழங்கு. ஏன்னா நிறையா தண்ணி ஊற்றி வேக வைப்போம், உடஞ்சிரும் உருளைக்கிழங்கு. அதனால தோலோட போடுவாங்க. வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நல்லா இந்த உருளைக்கிழங்கு முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம மொத்தமாக போட்டிருக்கோம்ல, நல்லா மாவு மாதிரி வெந்து போகும். போதும். இப்போ உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டுட வேண்டியதுதான். போயிட்டு இது வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ உருளைக்கிழங்குக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட வேண்டியதுதான். மிளகாத்தூள் 2 கரண்டி போட்டிருக்கேன். 2 இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது மஞ்சத்தூள். போதும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் தான். இந்த வறுவலும் சிம்பிள், இந்த குழம்பும் சிம்பிள். இதை க்ளோஸ் பண்ணி அப்பப்போ நம்ம கிளறிட வேண்டியதான். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ கொத்தமல்லி தூள் அது ஒரு 1.5 ஸ்பூன் போதும். அடுத்தது மிளகாத்தூள் போதும். இதை ஒரு செகண்ட் அப்படியே நல்லா கடாயில் வறுத்துட்டு தேங்காய் ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். தண்ணி அலசி ஊற்றிக்குவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் சேர்த்துருவோம். நான் இன்னைக்கு கத்திரிக்காய் தான் சேர்க்குறேன். இல்லை எந்த காய் வேணாலும் போடலாம். முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கலந்து போடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மூணையும் சேர்த்தும் போடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டோம். குழம்பு தானே இருக்கட்டும். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ குருமாவும் ரெடி, உருளைக்கிழங்கும் நல்லா அடிக்கடி கிண்டி விட்டால் போதும். ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதாக. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக இந்த கன்சிஸ்டன்சியில் நிப்பாட்டணும். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இதுவும் ரெடி. இது நல்லா லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கோம். அடிக்கடி நம்ம இது மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஓகே, உருளைக்கிழங்கும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இருக்கு பாருங்க, சிக்கன் வறுவல் மட்டன் வறுவல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கிழங்கு பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ எம்மியாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். அது சாம்பாருக்கும் இந்த மாதிரி வறுத்தாலும் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், வெறும் ரசத்துக்கு நல்லாயிருக்கும், பருப்புக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்தோடையும் சூட்டாக இருக்கும் அது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அதை இப்போ முட்டை பொரியல் ஒன்று பண்ண போகிறேன். திடீர்னு ஒரு ஐடியா வந்தது, இந்த குருமாவுக்கு இந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும், சரி செய்வோன்ட்டு தான் இப்போ போட்டுட்ருக்கேன். பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து முட்டை வேக வச்சு வச்சுட்டேன். எங்களுக்கு ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம். இந்த பொரியல் வந்து நல்லா உரப்பாக செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக சோம்புத்தூள், அப்புறம் வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம், கொஞ்சம், அப்புறம் வந்து மிளகுத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சம், அது ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. நான் 2 முட்டை செய்கிறேன், அதுக்கு 1/4 ஸ்பூன் போடுறேன். மிளகு வேறு இருக்குது. மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி மிளகாத்தூள் வந்து தீஞ்சிரும். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கோ. அவ்வளோதான். சால்ட்டு போட்டு சும்மா ஒரு செகண்டு தான் வதக்கிட்டு இதை லோ ஃப்ளேம் வச்சுட்டு முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடுவோம் டேரெக்டாக. உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை கொஞ்சம் நல்லா இப்படி இப்படி பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற வேண்டியதுதான். இதை பொரியல் மாதிரி இப்படியே மேஷ் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லே இருந்ததுன்னா அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டோம்னா நல்லா
கேக் மாதிரி.
கேக் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆனால் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ ஒவ்வொரு பக்கெட்டாக திருப்பி விடுவோம். ஷேப்லாம் கிடையாது, அப்படி வச்சு இப்படி திருப்பி விட்டிங்கன்னா போதும். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுவோம். திருப்பி போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் நல்லா இது பண்ணி வரும். அவ்வளோதான், முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி கேக் கேக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இந்த முட்டை பொரியல் ரெடி. இன்றைக்கி குருமா, முட்டை பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணுவோம். முட்டையும் கொஞ்சம் வைப்போம். சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். முட்டையை ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். இந்த முட்டை பார்த்தீங்களா எப்படி கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக முட்டை பொரியல். இப்போ உருளைக்கிழங்கு பாருங்க எப்படி இருக்கு. உருளைக்கிழங்கும் நல்லாயிருக்கும், முட்டையும் நல்லாயிருக்கும், ரெண்டுமே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.